உங்க எக்ஸுக்கு கல்யாணம், அந்த கல்யாணத்துக்கு உங்களுக்கு இன்விடேஷன் வச்சாச்சு, நீங்க அந்த கல்யாணத்துக்கு போறீங்க, என்ன கிஃப்ட் பண்ணுவீங்க?
ஸ்கிரீன்ஷாட்ஸ் வந்து கிஃப்ட் பண்ணலாம்னு இருக்கேங்க. ப்ரொஜெக்டர் போட்டலாம்னு இருக்கேன்.
ப்ரொஜெக்டர்லயே கல்யாணத்துலயே
நல்ல வாழுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
கருப்பாம்பூச்சி சாம்பார்ல போட்டு விட்டு வந்து முதல் சாப்பாடு தான் முக்கியம், கண்டிப்பா சாப்பிட வருவாங்கல்ல, அப்பவே அந்த வேலையை செஞ்சு வச்சுட்டு
என்னங்க ஜோலி ஜோசஃபா கரியன் சைனட்ல இருந்தாங்க.
செருப்படி தான் ப்ரோ கொடுப்பேன்.
ஏன்?
அது வந்து ஃபீலிங் ஏமாத்திட்டு போயிட்டாங்க, வேற பையன் லவ் பண்ணி.
எப்போ ஆச்சு பிரேக்கப்?
அது லெவல்த் டுவெல்த் எக்ஸாம்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
ஜீவா சமந்தா அந்த மூவி என்ன, ஆ அதுல அவ போய் அங்க உட்காருவா. அந்த கல்யாணம் ஆன அன்னைக்கு தான் தெரியும். நான் அப்ப சென்னையில இருந்தேன், அங்க ஊர்ல கல்யாணம் இருந்துச்சு.
அவங்களுக்கு கல்யாணம் ஆன அப்புறம் நம்மள பத்தி ஒரு ஞாபகம் வந்துட்டே இருக்கும்ல, அந்த வைஃப் பாவம்ல. சாப்பிடு
சாப்பாடு போதால நமக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
பிரியாணினா
பிரியாணினா கன்ஃபார்ம் ஓகே.
அந்த பொண்ணுகிட்ட சொல்லுவேன் ரொம்ப thanks, நான் தப்பிச்சிட்டேன்ல.
எதுக்கு?
கிஃப்டா கொடுக்கணுமா? காலங்காலமா கிஃப்ட்னா வால் கிளாக் தான், மேபி அதை பண்ணிட்டு போயிடலாம்.
ரியலா என்னோட கேரக்டர்னா I give flowers, bouquet கொடுப்பேன். கோவமா கொடுக்கணும்னா வேற கொடுப்பேன், தொடப்பக்கட்டை.
ப்ரோ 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 அப்படியே உள்ளந்து
உள்ளந்துலாம் வராது. ஏற்கனவே ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன், ஒரு பொருள் இருக்கேன்ட்டு, அதை வேணா கிஃப்டா கொடுத்துட்டு வந்து.
என்ன பொருள்?
கொடுத்ததே போதும்ல, கொடுத்ததுக்கு தான் கொடுத்துட்டு போயிட்டாங்க. பத்திரிக்கை பத்திரிக்கை
அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே நான் கொடுத்துட்டேன். அந்த பையனை அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். ஸோ அந்த பையனையே நான் அவங்களுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு வந்துருவாங்க.
உண்மை காதெல்லாம் சொல்லு, உயிரே கொடுப்பேன் அந்த மாதிரில இருக்குது.
கட்டை செயின் எல்லாம் எல்லாத்தையும் பஞ்சாயத்து பண்றதுக்கு நேரா போய் அங்கேயே உட்காந்து.
தங்கச்சி மாதிரியோ அக்கா மாதிரியோ பேச்சியே தெரியும்ல, ஏழரை மூக்கன் சொன்ன மாதிரி.
பிரேக்கப் நடந்துச்சு, உங்க எக்ஸ் என்ன பண்றாரு, அவரோட மேரேஜுக்கு உங்களை இன்வைட் பண்றாரு. சரியா, அந்த மேரேஜுக்கு நீங்களும் போறீங்க, என்ன கிஃப்ட் பண்ணுவீங்க?
நான் கிஃப்ட்லாம் சாப்பிட்டு வந்துருவேன், இவங்களெல்லாம் கூட்டு போய் சாப்பிட்டு வந்துருவேங்க.
மொய் கூட இருக்க மாட்டீங்களா?
நான் சாப்பிட்டு வந்துருவேன்.
வெறும் சாப்பிட்டு மட்டும் வருவீங்களா? அவ்வளவுதானாங்க.
நான் வந்து ஸ்கிரீன்ஷாட்ஸ் வந்து கிஃப்ட் பண்ணலாம்னு இருக்கேங்க.
ஸ்கிரீன்ஷாட்ஸா?
ஆமா, அவங்க வந்து வேற கேர்ள்ஸோட எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படி. ஏன்னா உண்மையிலே நடந்த கதையா சொல்றேன், என்னோட எக்ஸ் கதை சொல்றேன். ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்கிரீன்ஷாட்ஸ், நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அப்படியே அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸ்கிரீன்ஷாட்ஸ் அப்படியே ஃப்ரேமா போட்டு,
ஃப்ரேமா கூட வேண்டாம், ப்ரொஜெக்டர் போட்டுடலாம்னு இருக்கேன்.
ப்ரொஜெக்டர்லயே கல்யாணத்திலேயே மேடையிலேயே போட்டுடலாம்.
So and so this is your gift from me அப்படின்னு சொல்லிட்டு போட்டுடலாம்.
அதெல்லாம் போட்டு விட்டுறீங்க. இதுதான் வந்து பெஸ்ட் கிஃப்ட் அப்படின்னு சொல்லுவீங்க.
நல்ல வாழுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து
நல்லா வாழுப்பா, இன்விடேஷன் கொடுத்தால அவன சொல்லணும் அப்படின்னு.
கருப்பாம்பூச்சி சாம்பார்ல போட்டு விட்டு வந்து.
கருப்பாம்பூச்சி சாம்பார் என்ன வில்லத்தனமான கிஃப்டால இருக்குது. ஏன்
வண்ணம் தான் எல்லாமே இருக்கும்.
அவங்க சாப்பிடுற சாம்பார்ல போட்டா பரவாயில்ல,
அவங்க சாப்பிட அவங்களுக்கும் தனியா போய் ஸ்பெஷலா இதான் உங்களுக்கு கிஃப்ட்னு சொல்லி கருப்பாம்பூச்சி என்னெல்லாம் நம்ம கையில கிடைக்கிறத கலந்து வச்சிருவோம்.
இருங்க, அதாவது அது வந்து கல்யாணம் முடிஞ்சு அவங்க மற்ற வேலைகள்லாம் முடிச்சுட்டு கடைசியா தான் அதை ஓபன் பண்ணுவாங்க. ஓபன் பண்ணும்போது ஊசி போட சாம்பாரை யாருங்க சாப்பிடுவா?
சாப்பிடுவாங்கல்ல, முத சாப்பாடு தான் முக்கியம், கண்டிப்பா சாப்பிட வருவாங்கல்ல, அப்பவே அந்த வேலையை செஞ்சு வச்சுட்டு
கருப்பாம்பூச்சியே போடுவீங்க.
ஆமா, கல்யாணத்துக்கே போக மாட்டேன், அதுதான் பெரிய கிஃப்ட்.
போறீங்க.
கிஃப்டா எதுவும் வாங்கிட்டு போக மாட்டேன். Probably I take a flower. ஏன்னா கிஃப்டா வாங்கிட்டு போனா அது அவங்க கிட்டே இருக்கும், அது நம்மளோட ரிமை ரிமெம்பரன்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ நான் ஒரு பொக்கேவா வாங்கிட்டு போய் கொடுத்தா அது ஒரு கெஷராகவும் இருக்கும், அதே சமயம் அது ஒரு கிஃப்டா இல்லாததுனால ஆஹ் அதை அவங்க வச்சுக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. They can move on in life.
So அதனால புக்கேவோட இது மியூச்சுவல்.
Yeah, bouquet.
சரி, மியூச்சுவலாக ஆகல, அவர் உங்களை பிரேக்கப் பண்ணி இருந்தார், அப்போ என்ன பண்ணுவீங்க?
அவரு பிரேக்கப் பண்ணிட்டாருன்னா
ஃபர்ஸ்ட்டு போவே மாட்டேன்னு சொல்லுவீங்க, பட் போயிட்டீங்க. சரி, அப்போ என்ன பண்ணுவீங்க?
பொக்கே கூட வாங்கிட்டு போக மாட்டேன்.
என்ன பண்ணுவீங்க? போய் சாப்பிட்டு மட்டும்
சாப்பிடு ப்ராப்ளி நல்ல பஃபெட் இருந்தா சாப்பிட்டு வருவேன்.
நல்ல பஃபெட் தான் சாப்பிடுவீங்க.
யா, அது கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு போக மாட்டேன்.
அவ்வளோதான். கிஃப்ட் ஏன் Deserve.
They don't deserve it. நம்ம எஃபோர்ட் போட்டு ஒரு விஷயத்த வாங்கிட்டு போகணும்லாம் அவசியம்.
இப்போ வந்து உங்க எக்ஸுக்கு வந்து கல்யாணம், சரியா? அந்த கல்யாணத்துக்கு நீங்க போறீங்க, என்ன கிஃப்ட் கொடுப்பீங்க?
நானா செருப்படி தான் ப்ரோ கொடுப்பேன்.
என்ன bro, எப்படி? ஏன்
அது வந்து ஃபீலிங் ப்ரோ.
ஏன் செருப்படி?
ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
என்ன ஆச்சு?
வேற பையனை லவ் பண்ணி.
வேற பையனை லவ் பண்ணிட்டு போயிட்டான். அந்த டைம் அப்படியே ஹார்ட் உடஞ்சி ரொம்ப.
ரொம்ப இருக்கும்.
எப்போ ஆச்சு பிரேக்கப்?
அது eleventh twelfth exam.
Twelfth exam. அப்போ எப்போ லவ் பண்ணீங்க?
நான் வந்து எங்கள் டென்த்தில் லவ் பண்ணேன்.
டென்த்து, ரெண்டு வருஷம் காதல். இப்போ என்ன பண்ணுறீங்க?
இப்போ வந்து பிஎஸ்சி படிச்சுட்டு second year second
B S C first year படிக்கிறீங்க, செகண்ட் இயர் படிக்கிறீங்க. ஸோ ஓகே, இப்போ நீங்கள் கல்யாணத்துக்கு போனால் செருப்படி தான் கொடுப்பீங்களா, மற்ற எதுவுமே கொடுக்க மாட்டீங்க?
வேறு எதுவும் கொடுக்க மாட்டேன்.
ஆக்சுவலா நான் எப்படி பிளான் பண்ணேன் அப்படின்னா, கூப்பிடணும். அப்போ நம்ம வந்து அந்த பொன் அஹ் பொன் அந்த ஜீவா சமந்தா அந்த மூவி என்ன, நீதானே இந்த ஆஹ் அதுல அவ போய் அங்க உட்காருவா, அந்த மேக்கப்
நீதானே சற்று முன்னே தானடா அப்படின்றீங்களா?
எக்ஸாக்ட்லி அதுதான் நான் வந்து ரீல்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். நம்ம ஃப்ரெண்ட் இந்த வீடியோ நம்ம முன்னாடி போய் உட்காருவா, அவளை பின்னாடி இருந்து அந்த வீடியோ எடுக்க சொல்லுவோம் அப்படிலாம் நிறைய பிளான் பண்ணேன்.
ஆ
எனக்கே கல்யாணம் ஆன அன்னைக்கு தான் தெரியும். நான் அப்போ சென்னையில இருந்தேன், அங்க ஊர்ல கல்யாணம் இருந்துச்சு.
இல்லை,
அப்போ போய் என்னத்த எடுக்க முடியும்? ஸோ அதனால போல. போயிருந்தா என்ன கிஃப்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னா, I will feel sorry for that girl. அந்த பொண்ணுக்கு சாரி, பரவாயில்ல, சாரி சாரி ஃபீல் பண்ணியிருப்பேன். கிஃப்ட் வாங்கிட்டு போற அளவுக்கு நம்மளுக்கு நடக்கல.
சரி சரி இருங்க, ஏன் அப்படி ஃபீல் பண்ணியிருப்பீங்க?
Because டாக்ஸிக்கான இடத்துல இருந்து வெளியே வந்ததுக்கு ஹாப்பி. இப்போ அந்த பொண்ணும் படிக்கல, ஸ்டடீஸை பாதியிலே, பாதியில இல்லை, ஜாயின் பண்ண ஃபர்ஸ்ட் இயர்ல ரெண்டு மாசத்துலேயே நிப்பாட்டிட்டாங்க ஸ்டடீஸை. ஸோ மேரேஜ் பண்ணி இப்போ குழந்தை இருக்கு. ஸோ ஸோ அதனால கண்டிப்பா ஃபீல் சாரி தானே பண்ணுவீங்க யாரா இருந்தாலும்.
சரி ஓகே, ரொம்பலாம் யோசிக்க வேணாம், ஜஸ்ட் பி சில். உங்களுக்கும் நல்ல பையனா கிடைப்பான். வேணாம்.
மீண்டுமா மீண்டும் மீண்டுமா.
மீண்டும் மீண்டுமா உங்க எக்ஸ் என்ன பண்றாரு, அவரோட மேரேஜுக்கு உங்களை இன்வைட் பண்றாரு, சரியா? அந்த மேரேஜுக்கு நீங்களும் போறீங்க, என்ன கிஃப்ட் பண்ணுவீங்க?
கிஃப்ட் எதுவும் பண்ணுவேனான்னு தெரியல, but I go eat and then I show how successful I am, how happy I am. That's it.
That's it. இந்த பொருளை அந்த அன்பளிப்பா கொடுக்கறது அப்படிலாம்.
That's it. அது எதுக்கு விட்டு போயிட்டாங்களே, எதுக்கு அதெல்லாம்? நம்ம எதாவது கொடுத்தோம்னா அப்புறமா அதை அவங்களுக்கு கல்யாணம் ஆன அப்புறம் நம்மளை பத்தி ஒரு ஞாபகம் வந்துட்டே இருக்கும்ல, அந்த ஒய்ஃப் பாவம்ல, சொன்னால எதுவும் கொடுக்கணும்.
ஓ, அதனால அவங்க நல்லதுக்காக நம்ம கிஃப்ட் எல்லாம் பண்றது கிடையாது, அன்பு மட்டும், சாப்பிட்டு மட்டும் வந்துடலாம்.
ஆமா, நம்ம எதுவும் தர வேணாம். யா யா சாப்பிடு, அவ்வளவுதான்.
சாப்பாடு போதால நமக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
பிரியாணி
பிரியாணினா கன்ஃபார்ம் ஓகே.
எதுவும் கை கொடுத்துட்டு வந்துருவேன். அந்த பொண்ணுகிட்ட சொல்லுவேன், ரொம்ப thanks, நான் தப்பிச்சிட்டேன்ல, நீயும் மொக்க வாங்கிக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவேன்.
எதுக்கு? தப்பிச்சிட்டீங்களா? அவ்வளோதான். இந்த கிஃப்டா ஏதாச்சும்?
கிஃப்டா எதுவும் இல்லைங்க. அவங்கவுங்க லைஃப் அவங்க பார்த்துட்டு போய், அவருக்கு அது பிடிச்சிருக்கு அந்த லைஃப், ஸோ அக்செப்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு வந்துருவேன்.
அவ்வளோதான். இந்த பாட்டாலாம் சொல்ல மாட்டீங்க?
பாட்டாலாம் கிடையாது, அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது.
அந்த அளவுக்குலாம் worth இல்லை.
ஆமா.
அதெல்லாம் இல்லை.
ஆமா, ஏன்னா பக்கத்துல அவங்க ஒய்ஃப் இருக்காங்கல்ல, நான் போய் பாட்டு பண்ண நாளைக்கு குடும்பத்துல சண்டை வந்துரும்ல, அதனால வந்துட்டு அவங்களும் ஹாப்பியா இருக்கட்டும், நானும் ஹாப்பியா இருக்கணும்.
எங்கிருந்தாலும் வாழ்க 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 வாழ்க.
ஆ வாழ்க அந்த மாதிரி.
கிஃப்டா கொடுக்கணுமா? என்ன பிடிக்குதோ அப்போ லவ் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன பிடிச்சதோ அதை பேஸ் பண்ணி ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம்.
ஏதாச்சும் சரி மியூச்சுவலா இருந்தா இந்த மாதிரி கொடுப்பீங்க.
ஆ, ஒன் சைடா இருந்தா கல்யாணத்துக்கே போக மாட்டேன்.
ஒன் சைடா இருந்தா, அதாவது அவங்க வந்து ஆனா போய் போறீங்க போயிட்டீங்க,
காலங்காலமா கிஃப்ட்னா வால் கிளாக் தான். மேபி அதை பண்ணிட்டு போயிடலாம். இதுக்கு மேல என்ன சொல்றது?
வால் கிளாக்கா என்ன சொல்லுவீங்க போயிட்டு?
ஆ, சொல்றது நல்லா இருங்கன்னு சொல்லுவோம்.
மனசு
மைண்ட்ல என்ன இருக்குன்னு சொல்ல முடியாது. என்ன இருந்தாலும் லவ் பண்ண பையன் நல்லா இருந்தா ஓகே, சந்தோஷம்.
இமேஜினரியா நான் கேட்குறேன். ஏன்னா அப்படியே நம்ம ஒரு twenty five to thirty years back போகிறோம். சின்சியரா லவ் பண்ணிட்டு இருந்தீங்க. லவ் பண்ணும்போது உங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு. அந்த கல்யாணத்துக்கு போறீங்க, என்ன கிஃப்ட் கொடுப்பீங்க?
இல்ல, ரியலா என்னோட கேரக்டர்னா I give flowers, bouquet கொடுப்பேன். பட் கோவமா கொடுக்கணும்னா வேற கொடுப்பேன்.
என்னது தொடப்ப கட்டையா?
தொடப்பக்கட்டை.
ஏன் அவ்வளோ காண்டு?
அடிக்கணும், அவ்வளவுதான். அடிச்சுட்டு வந்தேன். என் எனக்கு முதல்ல பத்திரிகை கொடுக்க கூடாது. எவ்வளவு திமிர் இருந்தா கொடுப்போம், அவ்வளவுதான்.
ம் அவ்வளோதான்.
கொடுக்கக்கூடாது.
ஸோ தொடப்ப கட்டை பார்சல் பண்ணுறீங்களா? அப்படியே கவர்லாம் போட்டு அவன் ஒய்ஃபுக்கு சொல்லுங்க.
ஏன்னா அவன் ஒய்ஃப்க்கு உதவும் இல்லை. ஆமா.
அப்படியே உள்ளேந்து ப்ரோ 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 அப்படியே உள்ளேந்து உள்ளேந்து என்னது
இல்லை இல்லை, உள்ள இருந்துலாம் வராதுங்க. என்ன கிஃப்ட் தர முடியும்? ஏற்கனவே ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன், அதை வேணா கொடுத்துட்டு வந்துடுவேன்.
என்ன வாங்கி வச்சிருக்கீங்க?
அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருள் இருக்கு என்கிட்ட, அதை வேணா கிஃப்டாக கொடுத்துட்டு வந்துடுவேன்.
என்ன பொருள்?
இல்லைங்க, ஒரு ஃபெதரில் ஒரு பெயிண்ட் மாதிரி ஒன்று வச்சிருக்கேன் செஞ்சு, அது எப்படியாச்சும் அவங்கள்ட்ட கொடுக்கணும்.
ஆஹா,
அதை அன்னைக்கு கொடுத்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்துடுவேன்.
கேமரா பார்த்துல பாருங்க, உங்க எக்ஸ் பாருங்க, ரவுண்டா இந்த லென்ஸுக்குள்ள உட்காந்துட்டு இருக்காங்க.
எங்க அங்கேயா?
உங்களுக்கு தெரியல, எனக்கு தான் தெரியுது. அதனால நீங்க அங்க இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சொல்லுங்க.
அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே நான் கொடுத்துட்டேன். அவங்க வந்து மேபி அந்த பையனை அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். ஸோ அந்த பையனையே நான் அவங்களுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு வந்துடுவேங்க.
ஷாஜான் படத்தை பீட் பண்ணிட்டாரு பாய் இவரு.
இல்லைங்க,
உண்மை கதெல்லாம் சொல்லு, உயிரே கொடுப்பேன் அந்த மாதிரில இருக்கு இது.
ஸோ அதை என்ன பண்ண முடியும், அவ்வளோதானே. ம் இல்லை, வேர்த்திருச்சு.
ஃபீல் பண்றீங்க? வேர்த்துருச்சா ப்ரோ?
பின்ன நம்ம போய் என்னங்க அடிக்க வாங்க முடியும்? அவன் லைஃப் வேணான்ட்டு வந்துட்டோம்னா வேண்டாம்,
சரி, அவங்க அந்த லவ் எப்படிப்பட்ட லவ்வா இருந்துச்சுன்னா, நீ உங்களை வந்து ரொம்ப அலைய வச்சு கெஞ்ச வச்சு உங்களை வேணாண்டா போடா அப்படின்னு வெறுக்க வச்சு அப்படி ஒரு லவ், அப்படி உங்களை டாக்ஸிக்கா இருந்து பிரேக்கப் பண்ணியிருந்தாங்க. அப்படிப்பட்ட லவ் என்ன கொடுப்பீங்க?
போவே மாட்டோம்.
நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவேன்.
அதாவது நான் ஒரு பத்து பேரை எடுத்திருப்பேன், ஆறு பேர் இதான் சொல்றீங்க.
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் போகவே மாட்டேன். செகண்ட் ஆப்ஷன் போனா சாப்பிட்டுட்டு வந்து.
கிஃப்டா ஏதாச்சும் கொடுக்குறது?
அது வந்து பிரேக்கப் பொறுத்து, மியூச்சுவலா நல்லபடியா பிரேக்கப்.
சரி, மியூச்சுவலா இருந்தா மியூச்சுவலா இருந்தா
அதான் மியூச்சுவலா பிரேக்கப் ஆனா நான் போய் சாப்பிட்டுட்டு நல்ல டேர்ம்ஸ்ல இருந்தோம்னா சாப்பிட்டுட்டு வந்துடுவேன்.
கிஃப்ட் இல்ல இல்ல.
இது எதுக்கு கொடுக்கும்?
சரி, மியூச்சுவலா பிரேக்கப் பண்ணல, ஒன் சைடா பிரேக்கப் பண்ணி அவர் தான் பிரேக்கப் பண்ணிட்டாரு. அப்போ ஆக மொத்தம் கிஃப்ட் இல்லல்ல?
நான் போவே மாட்டேன்.
இல்ல இல்ல. இந்த wall clock, photo frame, wall clock photo frame சீப்பா
அவ்வளோ சீப்பா ஏதாவது நார்மலா எனக்கு என்ன வாங்கணும்னு தோணுதோ அந்த மாதிரி மியூச்சுவலாக இருந்தால் மட்டும். இல்லைன்னா போக மாட்டேன் கண்டிப்பா.
எல்லாம் போகவே மாட்டீங்களா?
கண்டிப்பாக போக மாட்டேன்.
மானம் தான் என்ன வேட்டி சட்டை அந்த மாதிரி ஆட்களா நீங்க. இந்த போயிட்டு இந்த பழி வாங்குறது அப்பெல்லாம் எதுவுமே இல்லையா?
அவ்வளோ சீன்லாம் இல்லை.
அவ்வளோ சீன்லாம் இல்லை. பொழைச்சு போடா.
உங்க எக்ஸே இல்லைங்கிற இப்படி இந்த கேள்வி என்கிட்ட கேட்கலாமா?
இமேஜினேஷனுங்க, Imagination.
Okay fine.
கிஃப்டா உருட்டுனதெல்லாம் எழுதி பேப்பரா கொடுத்துருவோம் ப்ரோ.
உருட்டுனது பேப்பரா கொடுப்பீங்களா? என்ன உருட்டுனாங்க போட்டு?
உருட்டுவாங்கல்ல, உருட்டும் போது சொல்றேன், உருட்டுனாங்க இல்ல, உருட்டும் போது சொல்றேன். அப்படியே உருட்டிட்டு தானே இன்னொரு பொண்ணை பிடிச்சிருப்பான், அதுக்காக.
சரி, என்ன கிஃப்டா என்ன கொடுப்பீங்க அதை சொல்லுங்க.
கிஃப்டா என்ன கொடுப்பீங்களா? அவனுக்கு கிஃப்ட் ஒண்ணுதான் கேடான்னு எனக்கே மைண்ட்ல ஓடுது. இல்ல ப்ரோ, அவனுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கறது, ஒன்றும் தேவையில்ல.
உனக்கு என்ன கொடுக்கறது? கொடுத்ததே பத்தாதா? இல்ல அவன் எனக்கு கொடுத்தது பத்தாதா அப்படின்றீங்களா?
எக்ஸாக்ட்லி, கொடுத்ததே போதும்ல, கொடுத்ததுக்கு தான் கொடுத்துட்டு போயிட்டான்ல. பத்திரிக்கை பத்திரிக்கை நல்லா இருப்பா தம்பி, இந்த பொண்ணோடையாவது லைஃப் லாங் இருப்பா, டைவர்ஸ் கொடுத்துட்டு வேற பொண்ணை தேடாதப்பா.
கொடுத்ததுக்கு தான் கொடுத்தது. பத்திரிகையா அந்த மாதிரி வாழ்த்திட்டு நலம் வாழும் என்னாலும்.
அதான் இவங்க இருக்காங்களே, இவங்க எப்படியாவது ஏதாவது மருந்து எடுத்துட்டு வருவாங்க, கலந்து விட்டுற வேண்டியதுதான்.
அவங்களுக்குன்னா அவங்களாம் அதை செய்ய மாட்டோமா? ஃப்ரெண்டுக்காக கண்டிப்பா கட்டை செயின் எல்லாம் எல்லாத்தையும் பஞ்சாயத்து பண்றதுக்கு நேரா போய் அங்கேயே உட்காந்து எப்படி நீ பண்ணலாம் சொல்வதெல்லாம் உண்மை அதெல்லாம் நடக்கும்.
ஆ
சேரை போட்டு உட்காந்துட வேண்டியதுதான்.
உக்காந்து.